இது ஒரு சக்கரம் ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம் ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுத்தலாம் என்ன காரணம்னா அனைத்து சமூக மக்கள் எல்லா மக்களும் உதாரணத்திற்கு பெண்கள் இளைஞர்கள் சாமானியர்கள் அரசு ஊழியர்கள் விளிம்பு நிலை மக்கள் விவசாயிகள் மீனவர்கள் வணிகர்கள் மாணவர்கள் பட்டியலின மக்கள் மக்கள் சாமானிய மக்கள் ஸோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்துல இதை நம்ம செக்டார பிரிக்கலாம் இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்களே வாங்க இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துற நான் சுத்துற சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிக்கும் மாணவர்கள் நிக்குது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் நாற்பத்தி ஆறு கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை இப்ப ஒழிச்சுட்டாங்களா இவ்வளவுதான் மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்திங்க பார்ப்போம் மக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கா நீங்க ஒரு பத்திரிகையாளராக நீங்க என்ன சொல்லுனா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வுத் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா நன்றி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க அந்த உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் சொன்னாங்க அந்த புட்டி எல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது இதுவரைக்கும் நாலரை ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை இப்போ நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு உங்க வந்து ஒரு பாக்ஸ் வெச்சிருக்கோம் இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக உரிமைக்காக இந்த பாக்ஸ்லயும் இது போல ஸ்கார்ட் இருக்கு சோ நீங்க யாரு வேணாலும் அந்த கார்டை நீ எல்லாரும் ஸ்கிராட்ச் பண்ண நீங்க ஸ்கிராட்ச் பண்ணுங்க என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க பொதுச்சிலால்ரூடி பந்த அந்த காரல வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு நீங்க பாக்ஸில் வந்து எடுத்தீங்க என்ன வந்திருக்கு மைக்கில் சொல்லுங்க உருட்டுகள் நூற்றி எண்பத்தி ஏழு இளைஞர்களுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் அரசு வேலைகள் அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா இந்த அரசால் கொடுக்கப்பட்டு இல்ல இல்லை உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ஃபோர் ஜி பை ஃபைவ் ஜி இனிப்பு மற்றும் டென் ஜி பி கூடிய டேப்லேட்டுகள் வரல உருட்டு இரநூத்தி அறுபத்ரெண்டு முப்பத்தைந்து வயதுகளுக்கு மேற்பட்ட நிரூபணம் பெண்களுக்கு அரசு வேலை உருட்டு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஓய்வூதிய படிப்படியாக மது விலக்கை அமல்படுத்தப்படும் ஆனா இதுவரைக்கும் அமல்படுத்த அதுக்கு பதிலா இப்ப எஃப்எல்ட்ற பார்த்தி கடைக்கு தொடர்ந்து வராங்க வீதி வீதிக்கு நன்றி சொல்லிட்டாங்க வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை உருட்டு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது அனைத்து ரசன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் மூணு எல்இடி பல்புகள் வழங்கப்படும் இதுவரைக்கும் கொடுக்கல சார் தமிழக சட்டப்பேரவை கிடைக்கல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் பல முறை இதை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுகிறார் இப்ப நீங்க வந்து நிறைவேற்றிருக்கிறாங்களா

இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க பத்துக்கு எத்தனை மார்க் போடு அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர்கள் கேட்கிறாங்க அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை முன்னிலே வெளியிட்டுள்ளார்கள் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடித்தவன் பார்த்தவான் புரட்சி தலைவிக்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க